பொறுத்தது போதும் பொங்கி எழு என்ற நிலைக்கு வந்திருக்காரு ஓ பன்னீர்செல்வம் சொல்லலாம். ஏன்னா வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதம் தான் இருக்குது. இந்த 10 மாதத்தில் நாம் எந்த அணியில் போட்டியிடுவது குறித்து ஓ பன்னீர்செல்வம் தீவிரமாக ஆலோசனை பண்ணிட்டு வராரு. பாஜக கூட்டணியில் ஓ பன்னீர்செல்வம் இருந்து வராரு. ஆனால் அவரோட வந்து ஒரு கட்சியோ ஒரு அமைப்போ இல்லாதனால தேர்தலில் எந்த சின்னத்தில் போட்டியிடுவான்னு ஒரு குழப்பம் அவருக்கு இருக்குது. அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்தாலும் அதிமுக கூட்டணியில் வச்ச கண்டிஷன் படி ஓ பன்னீர்செல்வம் சரி, டிடி சரி, நாங்கள் பிரச்சாரமோ இல்லை வேறு எந்த உதவிகளும் செய்ய மாட்டோம் என்று சொல்லியிருக்காங்க. அதாவது குறிப்பாக வந்து இரட்டை இலை சின்னத்தை நாங்கள் வழங்க மாட்டோம் என்று அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஓ பன்னீர்செல்வம் இரட்டை இலையில் கண்டிப்பாக போட்டியிட முடியாது. அதேபோல் தாமரையில் போட்டியிடுவார் என்று கேட்டால் அவர் மனசாட்சி கண்டிப்பாக ஒத்துக்காது. தாமரை சின்னத்தில் அவர் போட்டியிட மாட்டார் என்று அவர் ஆதரவாளர்கள் கருதுகிறார்கள். பிறகு எந்த சின்னத்தில் போட்டியிடுவார், எந்த அமைப்பில் போட்டியிடுவார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதற்காகத்தான் தற்போது ஓ பன்னீர்செல்வம் ஒரு முடிவு எடுத்துள்ளார். அதன்படி ஒரு புதிய அமைப்பை விரைவில் தொடங்க இருக்கிறார். தேர்தல் கமிஷனில் பதிவு செய்து அந்த கட்சி மூலம், அந்த அமைப்பு மூலம் தேர்தலை சந்திப்பதற்கு திட்டமிட்டிருக்காரு. பார்ப்போம் அவருடைய முடிவு என்னவாக இருக்கும். தேர்தலில் மீண்டும் அவருக்கு பிரகாசமான எதிர்காலம் அமையுமா என்பது காலம்தான் பதில் சொல்லும்.